Friends, Trading Today zone. இந்த PAN card and PRAN card இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப ரத்தின சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். PAN card அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எல்லாத்தையும் நம்ம ஆதார் கார்டு மாதிரி மேக்ஸிமம் பா PAN card இருக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. பிரான் கார்டுனா என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஒரு வார்த்தை, இந்த பான் கார்டுங்கிறதுல பத்து டிஜிட் வந்து இலக்கம் இருக்கும். இன்றைய சூழலில் வந்து நமக்கு மிகவும் அவசியமான ஆவணமாகிவிட்டது இந்த பான் கார்டுகள். அதிக வருமானம் பெறுபவர்கள் வருடந்தோறும் தங்களது வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் லா. அதாவது வருடத்துக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் ஐடிஆர் தாக்கல் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி வருமான வரி கணக்கை தாக்கல் செய்பவர்கள் PAN card இல்லாமல் அதை செய்ய முடியாது. அதனால் it is a must. இந்த பரிவர்த்தனை அப்படின்னு சொல்ல மாதிரியா அனைத்து நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள வேண்டுமானால் அதற்கு இந்த பான் கார்டுகள் தேவை. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலான தொகையை அனுப்புவதற்கு இந்த பான் கார்டுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். வங்கி கணக்கை ஒருவர் துவங்க வேண்டுமானாலும் சரி இந்த பான் கார்டுகள் தேவை. பங்குச்சந்தையில் வந்து முதலீடு செய்ய வேணும்னாலும் சரி அந்த டிமேட் கணக்கு எடுக்கிறதுக்கு இந்த PAN card தான் ரொம்ப ரொம்ப அவசியம். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு போன்ற வங்கி சார்ந்த எந்த கார்டுகளை பெற வேண்டுமானாலும் சரி PAN card இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த PAN card வருமான வரித்துறையால் வழங்கப்படுகிறது. யாரும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகள் வைத்திருக்க முடியாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். சமீபத்தில் கூட இந்த பேடிஎம் இஷ்யூ வந்தது கூட மிக முக்கிய காரணமே இந்த மாதிரி வந்துட்டு PAN card மிஸ்யூஸ் தான். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். நம்மளுடைய PAN card தொலைந்து விட்டாலும் ஆன்லைன்லேயே அதை வந்து விண்ணப்பித்து பெறலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். பர்மனன்ட் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது தான் இந்த பிரான் நம்பர் அப்படிங்கிறது. சரி, இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அனைத்து வகையான வருமான கணக்கு தாக்கல் செய்வதற்கு PAN card கட்டாயம் என்றால் அனைத்து வகையான பரிவர்த்தனைகளுக்கும் இந்த PRAN card ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ nps என்று அழைக்கப்படுகின்ற நேஷ்னல் ஓய்வூதிய நேஷ்னல் ஓய்வூதிய திட்டம், தேசிய ஓய்வூதிய திட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதனுடைய கீழ் வருகின்ற பயனாளிகள் ஓய்வூதியம் ப யார் யாரெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த உரிமை கோருபவர்கள் அனைத்துமே நிச்சயமாக இந்த PRAN card பெற்றிருக்க வேண்டும். அந்த ப்ராட் PRAN card எண்கள் வழியாகத்தான் இது வழங்கப்படும். ஸோ இந்த பான் பிரான் ரெண்டு உச்சரிப்புகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் ரெண்டும் வந்து வேறு வேறானவை. ரெண்டையும் நம்ம குழப்பிக்கூடாது. பார்ப்பதற்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் ரெண்டும் வேறானவை. தனி நபர்களுடைய அந்த நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கு ரெண்டுமே வந்து தேவையானவை என்றாலும் ஒன்று வருமான வரித்துடன் தொடர்புடையது என்றால் இன்னொன்று ஓய்வூதிய திட்டத்துடன் தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம முக்கியமான தெரிஞ்சுக்கணும். பான் கார்டில் வந்துட்டு பத்து இலக்க நம்பர் இருக்கும். அதே சமயத்தில் பிரான் கார்டுகளில் பன்னெண்டு இலக்க டிஜிட் உள்ளது இருக்கும். நிச்சயமாக பிரான் கார்டுகளின் கீழ் வந்து மக்கள் வந்து ரெண்டு வகையான nps கணக்குகளை வந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த பிரான் கார்டுகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து என்எஸ்டிஎல் என்று அழைக்கப்படுகின்ற நேஷனல் செக்யூரிட்டி டெபாசிட்டரி லிமிடெட் அந்த இணையதளத்துக்கு போய் நம்ம வந்து அந்த பிரான் கார்டை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு நம்மளுடைய வந்து அந்த கேஒய்சி ஆவணங்கள், ஃபோட்டோ கட்டாயம் தேவைப்படும். ஆன்லைன் ஆஃப்லைன் என ரெண்டு வகையிலும் விண்ணப்பித்து நிச்சயமாக இந்த பிரான் கார்டையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஓய்வூதியம் தொடர்புடைய அனைத்து இனங்களுக்கும் இந்த PRAN card ரொம்ப அவசியம் அப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.